வணக்கம், நமஸ்தே, ஓம் நம சிவாய. நான் நந்திஜி, லாஸ் ஏஞ்சலஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த மகா சிவராத்திரி ஒரு முக்கியமான மகா சிவராத்திரி. 144 வருஷத்துக்கு ஒரு தடவை வர மகா மகா சிவராத்திரி போன வருஷம். இந்த வருஷம் அந்த மகா சிவராத்திரியினோட பலன் நம்ம கூட இருக்கு. மகா சிவராத்திரினா சந்திரன், சூரியன், நம்ம சோலார் சிஸ்டம், அஸ்ட்ரானாமின்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து இந்த பொசிஷன் எல்லாத்தையும் பார்த்து அலைன் பண்ணுது நம்ம மனசை. எப்போ வந்து நமக்கு மனசுக்கு மேலே இன்னொரு மனசுக்கு நம்மளால் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். மூச்சுக்கு மேலே உள்ள மூச்சு சமாதிங்கிறது எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும்? நேரங்கிறது வந்து டைம், அதை வந்து எப்படி டைம்லெஸ்னஸ்க்கு இருக்கு. அப்போ சிவன்னு பார்க்கும்போது, சிவனோட அருள்னு பார்க்கும்போது கான்ஷியஸ்னஸ், அந்த சிவன் இன்ஃபினிட்டி நம்ம சக்தி கூட ஒன்றா சேர்க்கிறோம். சக்திங்கிறது வந்து டைம், நேரம், நம்ம இயற்கை, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ இந்த மகா சிவராத்திரிங்கும் போது நம்ம அந்த அனுகிரகத்தை நம்ம எழுப்பும் போது நமக்குள்ள இருக்க சூரியன் எந்திக்குது. வாழ்நாள் முழுவதும் வந்து நம்ம சுத்து சுத்துன்னு சுத்திட்டு இருக்கோம். ஆனால் மகா சிவராத்திரி சமயத்தில் நம்ம சூரியனா மாறி நம்ம என்ன சுத்தி, நம்ம எதுக்கு சுற்றி தின்னமோ அது நம்மளை சுத்துது. அப்படின்னா நம்ம இந்த மகா சிவராத்திரியை வந்து நம்ம கொண்டாடும் போது நமக்கு தூரிய நிலைமை அடையிறோம். அதனால தான் நம்ம தூங்காமல் இருக்கோம். அந்த தூரிய நிலைமையை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த தூரிய நிலைமையை நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றுறோம். நல்ல யோசனை, நல்ல முடிவு, நல்ல இயற்கையை கொடுக்குது. நம்ம சந்தோஷம் எல்லாமே வந்து எங்கேருந்து யோசிக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் எல்லாமே வந்து அன்பா மாறுது. அதே மாதிரி தூரிய நிலைமையில எதை யோசிச்சாலும் அது வந்து உண்மையிலேயே உடனே இயற்கையா மாறுது. அப்போ நம்ம நினைப்பு, ஒவ்வொரு நினைப்பும் ஞானமா மாறுது. ஞானமா மாறிச்சுன்னா நம்ம நினைக்கிற சொர்க்கங்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அதே சொர்க்கம் வந்து நம்ம ரியாலிட்டியா மாறுது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தனுக்கு யோகம்னு சொல்றோம். அந்த யோகம்ங்கிறது வந்து எல்லாமே லைஃப்ல என்ன நினைக்கிறோமோ அது உண்மையா வரும்போது அது பேர் யோகம். அந்த யோகம் வந்து மகா சிவராத்திரின்னு நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அந்த யோகத்துக்கு நம்ம ஒன்னாரோம். இந்த மகா சிவராத்திரியை கொண்டாடும் போது நம்ம என்னதான் பிரச்சனை இருந்தாலும், என்னதான் நமக்கு இல்லைங்கிறது இருந்தாலும் எல்லாமே சரியாக்கி கொடுக்குது. எதனாலனா நம்ம உள்ள இருக்க வைப்ரேஷன்ஸே மாறுது. மகா சிவராத்திரியை நம்ம செலிப்ரேட் பண்ணால் என்ன கொண்டு போகலாம், நம்ம திருப்பி அதை மகா சிவராத்திரி முடிஞ்சு என்ன கொண்டு போகலாம்? ஒன்று தபஸ். 24 மணி நேரம் மூச்சு எங்கேருந்து எடுக்கிறோம்? தெய்வம் தெரிந்து மூச்சு எடுக்கிறோம், கொடுக்குறோம். அது மந்திரத்தோடு சொல்லும்போது அது தபஸ். 2, உயர்ந்த நினைப்பு, ஞானத்திலிருந்து நினைக்கிறோம். அப்போ அதுக்கேத்தாப்புல அந்த ஞானத்தை வந்து நம்ம இயற்கையாக்கும் போது நம்ம லைஃபே சரியாது. 3, நமக்கு ஞானம் இருந்து நல்லா யோசனை பண்ணும்போது அப்போ நம்ம நேச்சுரல் லீடர் தான் மாறுறோம். அடுத்தது நம்ம யாருன்னு சொல்லி நம்ம எந்திக்கும் போது நமக்கு தெரிஞ்சிருது நம்ம மனிதனா இருக்கிறது சில மூச்சுக்கு. எதுக்காக வேண்டி மனிதனா வந்தோம், ஏன் இங்க இருக்கோம், ஹையர் பர்பஸ். ஒருக்க நம்ம ஹையர் பர்பஸ் தெரிஞ்சுட்டா நம்ம தர்மத்தை தெரியுது. நம்ம தர்மத்தை தெரிஞ்சுட்டா நம்ம தர்மமே வந்து நம்மளை நமக்கு வாழ்க்கையும் கொடுக்குது, அனுகிரகத்தையும் கொடுக்குது, நம்மளை நம்ம ஜீவனை சிவனா மாத்துது. கடைசியா நம்ம சிவன், நம்ம சூரியன் உள்ள எழுந்துரும்.
சிவனா இருக்கும்போது நமக்கு எல்லா சக்தியும் நம்ம கூட இருக்காங்க. அதனால மகா சிவராத்திரி அப்சர்வ் பண்ணி லைஃப்பை கொண்டாடுங்க. ஓம் நம சிவாய. ஓம்.